என் அன்பு குழந்தாயே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த உலகின் கவலைகளில் நீ மூழ்கியிருக்கும்போது என் அமைதி உன் இதயத்தில் நிலவட்டும். நீ தேடும் ஆசீர்வாதம் பொருளில் அல்ல, என் அன்பில் இருக்கிறது. உன் நம்பிக்கை என்னில் வேரூன்றட்டும். கர்த்தராகிய நான் உன்னை கைவிடமாட்டேன். உன் பிரார்த்தனைகள் என் காதுகளில் இனிமையான இசையாக ஒலிக்கின்றன. என் சமூகத்தில் நித்திய மகிழ்ச்சியைக் கண்டுகொள். உன் வாழ்வின் ஒவ்வொரு நாளிலும் என் ஆசீர்வாதங்கள் உன்னை சூழ்ந்து கொள்ளட்டும். உன் இதயத்தின் ஆழத்தில் நான் குடியிருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியையும் நான் எண்ணி வைத்திருக்கிறேன். உன் வேதனைகள் என் வேதனைகள், உன் மகிழ்ச்சி என் மகிழ்ச்சி. நீ தனிமையில் இருக்கும்போது என் இருப்பை உணர்வாய். நீ பலவீனமாக உணரும் போது என் பலம் உன்னில் வெளிப்படும். உன் ஆத்மா துன்பத்தில் இருக்கும் போது என் ஆவி உன்னை தேற்றும். நீ நடக்கும் பாதையில் முள்ளும் கற்களும் இருக்கலாம். ஆனால் நான் உன் காலடிகளைக் காப்பேன். இருளான இரவுகளில் நான் உன் வெளிச்சமாக இருப்பேன். புயலான காலங்களில் நான் உன் அடைக்கலமாக இருப்பேன். உன் நம்பிக்கை தளரும்போது என் வார்த்தைகள் உன்னை உயிர்ப்பிக்கும். உன் குடும்பத்தின் மேல் என் கரம் இருக்கிறது. உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தை நான் வழிநடத்துவேன். உன் துணையின் இதயத்தில் என் அன்பை ஊற்றுவேன். உன் வீட்டில் என் சாந்தி நிலவட்டும். உன் உறவுகளில் என் அன்பு பிரதிபலிக்கட்டும். நீ என்னிடம் வரும்போது உன் பாவங்களை சுமக்க வேண்டாம். அவைகளை என் காலடியில் வைத்துவிடு. நீ தூய்மையாகி புதுமையாகி எழுந்திருப்பாய். உன் கடந்த காலம் உன்னை கட்டிப்போட வேண்டாம். நான் உன் எதிர்காலத்தில் புதிய நம்பிக்கையை விதைத்திருக்கிறேன். உன் வேலையில் என் ஞானம் வெளிப்படட்டும். உன் கைகள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என் ஆசீர்வாதம் இருக்கட்டும். உன் வார்த்தைகளில் என் அன்பு ஒலிக்கட்டும். உன் செயல்களில் என் கருணை தெரியட்டும். நீ ஏழையாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் என் கண்களில் நீ அமூல்யமானவன். உன் சமூக அந்தஸ்து எதுவாக இருந்தாலும் நீ என் அன்பின் சிம்மாசனத்தில் இருக்கிறாய். உன் கல்வி எந்த அளவுக்கு இருந்தாலும் என் ஞானம் உன்னில் வாழ்கிறது. உன் நோய்களை நான் குணப்படுத்துவேன். உன் உடலின் ஒவ்வொரு செல்லிலும் என் சுகமளிக்கும் சக்தி ஊடுருவட்டும். உன் மனதின் கவலைகளை நான் அகற்றுவேன். உன் ஆவியின் சோர்வை நான் நீக்குவேன். என் அமைதி உன் முழு ஆளுமையையும் நிரப்பட்டும். உன் பிரார்த்தனைகள் வீணாகப் போவதில்லை. நீ என்னிடம் கேட்பதெல்லாம் நான் கேட்கிறேன். சில நேரங்களில் என் பதில் ஆம் என்றிருக்கும். சில நேரங்களில் இல்லை என்றிருக்கும். சில நேரங்களில் காத்திரு என்றிருக்கும். ஆனால் எப்போதும் என் பதில் அன்பினால் நிரம்பியதாக இருக்கும். உன் சோதனைகள் உன்னை வலுப்படுத்த வந்தவை. உன் கஷ்டங்கள் உன்னை செம்மைப்படுத்த வந்தவை. தங்கம் அக்கினியில் சுத்திகரிக்கப்படுவது போல் நீயும் வாழ்க்கையின் சோதனைகளில் சுத்திகரிக்கப்படுகிறாய். இதன் முடிவில் நீ என் சாயலில் மாறுவாய்.
உன் தோல்விகளை வெற்றியாக மாற்றுவேன். உன் பலவீனங்களை பலமாக மாற்றுவேன். உன் அழுகையை ஆனந்தமாக மாற்றுவேன். உன் இருளை வெளிச்சமாக மாற்றுவேன். இதுவே என் இயல்பு. இதுவே என் வல்லமை. நீ என்னை தேடும்போது என்னை கண்டுபிடிப்பாய். நீ என்னை அழைக்கும்போது நான் பதிலளிப்பேன். நீ என் வாசலில் தட்டும்போது நான் திறப்பேன். என் கரங்கள் எப்போதும் உனக்காக விரிந்திருக்கின்றன. உன் ஊழியத்தில் நான் உன்னை பயன்படுத்துவேன். உன் வாழ்க்கையின் மூலம் பலரை ஆசீர்வதிப்பேன். நீ என் சாட்சியாக இருப்பாய். உன் வார்த்தைகளால் பலர் என்னை அறிந்து கொள்வார்கள். உன் அன்பால் பலர் என் அன்பை அனுபவிப்பார்கள். உன் பயங்களை என் தைரியம் விரட்டட்டும். உன் சந்தேகங்களை என் சத்தியம் அகற்றட்டும். உன் கோபத்தை என் மன்னிப்பு அடக்கட்டும். உன் வெறுப்பை என் அன்பு வெல்லட்டும். உன் அகங்காரத்தை என் தாழ்மை தோற்கடிக்கட்டும். என் ஆவி உன்னில் வாழ்கிறது. அந்த ஆவி உன்னை வழிநடத்தும். அந்த ஆவி உன்னை உண்மையில் அழைத்துச் செல்லும். அந்த ஆவி உன்னை என் சித்தத்தின்படி நடக்க வைக்கும். அந்த ஆவியின் குரலை கேளாதே போகாதே. உன் எதிரிகளும் என் அன்பின் குழந்தைகள். அவர்களுக்காகவும் ஜெபிப்பாய். அவர்களை மன்னிப்பாய். அவர்களுக்கு நன்மை செய்வாய். இதுவே என் கற்பனை. இதுவே என் வழி. உன் வாழ்வில் வரும் ஒவ்வொரு நாளும் என் கிருபையால் நிரம்பியது. காலையில் எழும்போது என் புதிய கருணையை அனுபவிப்பாய். இரவில் உறங்கும்போது என் அமைதியில் ஓய்வெடுப்பாய். என் தூதர்கள் உன் காவலாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நீ என் மகிழ்ச்சி. நீ என் பெருமை. நீ என் அன்பின் சான்று. உன்னால் என் இதயம் மகிழ்கிறது. உன் நம்பிக்கையால் என் பெயர் மகிமைப்படுகிறது. உன் வாழ்க்கையின் மூலம் என் அன்பு வெளிப்படுகிறது. என் சமூகத்தில் நித்தியமாக நீ வாழ்வாய். என் அரசில் உனக்கு இடமுண்டு. என் பிதாவின் வீட்டில் உனக்கு அறையுண்டு. இந்த உலக வாழ்வு முடிந்தபின் நீ என்னுடன் என்றென்றும் இருப்பாய். அங்கே அழுகையுமில்லை, வேதனையுமில்லை, மரணமுமில்லை. அங்கே என் அன்பு மட்டுமே நிரம்பி வழியும். இதுவே என் வாக்குத்தத்தம். இதுவே என் வாக்கு. நீ என்னில் நம்பிக்கை வைத்திருக்கும் வரை இவையெல்லாம் உனக்கு நிச்சயம். என் வார்த்தைகள் ஒருபோதும் வீணாகப் போகாது. வானமும் பூமியும் ஒழிந்து போகும். ஆனால் என் வார்த்தைகள் ஒருபோதும் ஒழிந்து போகாது. என் அன்பு குழந்தாயே, இந்த சத்தியங்களை உன் இதயத்தில் பொருத்திக்கொள். தினமும் இவைகளை நினைத்துக்கொள். உன் வாழ்வில் என் இருப்பை உணர்ந்து கொள். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னில் இருக்கிறேன். நீ என்னில் இருக்கிறாய். இதுவே நம்முடைய ஐக்கியம். இதுவே நம்முடைய அன்பு. உன் இதயத்தில் எழும் ஒவ்வொரு ஏக்கமும் என்னால் அறியப்படுகிறது. உன் ஆத்மாவின் ஆழமான தாகம் என்னை நோக்கியது. நீ தேடுவது என்னையே.
நீ விரும்புவது என் சமூகத்தையே. இந்த உலகின் எதுவும் உன் ஆத்மாவின் வெறுமையை நிரப்ப முடியாது. என் அன்பு மட்டுமே உன்னை திருப்தியாக்க முடியும். உன் கண்களில் தெரியும் சோர்வை நான் காண்கிறேன். உன் முகத்தில் மறைந்திருக்கும் வேதனையை நான் அறிகிறேன். உன் புன்னகையின் பின்னால் ஒளிந்திருக்கும் கண்ணீரை நான் உணர்கிறேன். என் குழந்தாயே, நீ ஏன் உன் சுமைகளை தனியே சுமக்கிறாய்? என்னிடம் கொண்டு வந்து வைத்துவிடு. நான் உன் சுமையை சுமப்பேன். உன் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு சூழ்நிலையும் என் அனுமதியோடு வருகிறது. நல்லது என்று தோன்றும் சூழ்நிலைகளும் என் ஆசீர்வாதம். கெட்டது என்று தோன்றும் சூழ்நிலைகளும் என் திட்டத்தின் ஒரு பகுதி. எல்லாவற்றிலும் என் நன்மையான நோக்கம் மறைந்திருக்கிறது. என் வழிகள் உன் வழிகளை விட உயர்ந்தவை. நீ புரிந்து கொள்ள முடியாத நேரங்களில் என்னில் நம்பிக்கை வைப்பாய். நீ காண முடியாத இருளான பாதையில் என் வெளிச்சத்தை பின்பற்றுவாய். நீ கேட்க முடியாத அமைதியான நேரங்களில் என் குரலுக்காக காத்திருப்பாய். என் நேரம் சரியான நேரம். என் வழி சிறந்த வழி. உன் பிள்ளைகளின் எதிர்காலத்தைப் பற்றி நீ கவலைப்படுகிறாய். அவர்களை என் கைகளில் ஒப்படைத்துவிடு. நான் அவர்களை வழிநடத்துவேன். அவர்களுக்கு ஞானத்தைக் கொடுப்பேன். அவர்களின் பாதையை ஒளிரச் செய்வேன். அவர்கள் என் சித்தத்தின்படி வளர்வார்கள். அவர்களும் என் குழந்தைகள்தான். உன் துணையோடு அமைதியாக வாழ்வாய். ஒருவரையொருவர் அன்போடு நேசிப்பீர்கள். ஒருவருடைய பலவீனங்களை இன்னொருவர் தாங்குவீர்கள். ஒருவருடைய சுமைகளை இன்னொருவர் பகிர்ந்து கொள்வீர்கள். உங்கள் திருமண உறவு என் அன்பின் பிரதிபலிப்பாக இருக்கட்டும். உங்கள் வீடு என் அமைதியின் நிவாசமாக இருக்கட்டும். உன் பெற்றோரை கனப்படுத்துவாய். அவர்களின் முதுமையில் அவர்களுக்கு ஆதரவாக இருப்பாய். அவர்கள் உனக்காகப்பட்ட கஷ்டங்களை நினைத்து அவர்களுக்கு நன்றியுடன் சேவை செய்வாய். அவர்களின் ஆசீர்வாதம் உன் தலையின் மேல் இருக்கட்டும். இது என் கற்பனை. உன் உடன் பிறந்தவர்களோடு ஒற்றுமையாக வாழ்வாய். பழைய பகைகளை மறந்துவிடு. பழைய கசப்புகளை விட்டுவிடு. குடும்ப பந்தங்கள் என் கண்களில் புனிதமானவை. உன் குடும்பத்தில் அன்பும் மன்னிப்பும் நிலவட்டும். நீ முன்மாதிரியாக இருப்பாய். உன் சமுதாயத்தில் ஒளியாக ஜொலிப்பாய். உன் அண்டை வீட்டார்களிடம் கருணையுடன் நடந்து கொள்வாய். ஏழைகளுக்கு உதவி செய்வாய். நோயாளிகளை கவனிப்பாய். துக்கப்படுபவர்களை ஆறுதல் படுத்துவாய். தனிமையில் இருப்பவர்களுக்கு தோழமையாக இருப்பாய். இதுவே என் இயல்பு உன்னில் வெளிப்படுவது. நீ சந்திக்கும் ஒவ்வொரு நபரிலும் என்னைக் காண முயற்சி செய்வாய். அவர்கள் எப்படி இருந்தாலும் அவர்களை அன்போடு நேசிப்பாய். அவர்களின் குறைகளைப் பார்த்து நியாயந்தீர்க்காதே. அவர்களின் நல்ல குணங்களைக் கண்டு மகிழ்வாய். அவர்களுக்காக ஜெபிப்பாய். இதுவே என் வழி. உன் வேலையில் நேர்மையுடன் நடந்து கொள்வாய். உன் கொள்கைகளை விட்டுக் கொடுக்காதே. ஈலாபத்திற்காக தவறான வழிகளில் செல்லாதே. உன் வாய்மையே உன் வலிமை. உன் நேர்மையே உன் செல்வம். இவைகளை இழந்துவிட்டால் எல்லாவற்றையும் இழந்ததற்கு சமம். உன் பேச்சில் இனிமை இருக்கட்டும். கடுமையான வார்த்தைகளை பேசாதே. கோபத்தில் வரும் வார்த்தைகளை கட்டுப்படுத்து.
உன் நாவு ஆசீர்வாதத்திற்கு பயன்படட்டும். மற்றவர்களை புகழ்ந்து பேசுவாய், அவர்களின் குறைகளை பரப்பாதே. உன் வார்த்தைகள் பலருக்கு ஆறுதலாக இருக்கட்டும். தினமும் என்னோடு தனிமையில் நேரம் செலவிடுவாய். பிரார்த்தனையில் என்னுடன் உரையாடுவாய். என் வார்த்தையை தியானிப்பாய். என் இருப்பை அனுபவிப்பாய். இந்த நேரம் உன் ஆத்மாவிற்கு உணவாக இருக்கும். இந்த நேரம் உன் வலிமையின் ஆதாரமாக இருக்கும். உன் பாவங்களை ஒளித்து வைக்காதே. என்னிடம் அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுக்கொள். என் இரத்தம் உன் பாவங்களை கழுவிவிடும். என் மன்னிப்பு உன்னை தூய்மையாக்கிவிடும். கடந்த காலத்தின் குற்ற உணர்வு உன்னை ஆட்கொள்ள விடாதே. நீ மன்னிக்கப்பட்டவன். நீ நேசிக்கப்பட்டவன். உன் மனதில் எழும் சந்தேகங்களை என்னிடம் கொண்டு வா. உன் கேள்விகளுக்கு நான் பதில் தருவேன். உன் குழப்பங்களுக்கு நான் தெளிவு தருவேன். என் ஞானம் உன்னில் வளரட்டும். என் புரிதல் உன் புரிதலாக மாறட்டும். நீ சத்தியத்தை அறிவாய். அந்த சத்தியம் உன்னை விடுதலையாக்கும். உன் இயல்பில் பொறுமை வளரட்டும். சீக்கிரம் கோபப்படாதே. மற்றவர்களின் குறைகளை சகித்துக் கொள்வாய். அவர்களை மாற்ற வேண்டும் என்று அவசரப்படாதே. என் ஆவி அவர்களையும் மாற்றும். நீ அன்பால் அவர்களை வழிநடத்து, கடுமையால் அல்ல. உன் சொத்துக்களை ஞானமாக பயன்படுத்துவாய். தேவையானதை பயன்படுத்திக் கொள். மிகுதியை மற்றவர்களுக்குப் பகிர்ந்து கொடு. பேராசையில் சிக்காதே. திருப்தியுள்ள இதயத்தோடு வாழ்வாய். என் ஆசீர்வாதம் உன் எளிய வாழ்க்கையிலும் நிறைந்திருக்கும். உன் ஆரோக்கியத்தை பராமரிப்பாய். உன் உடல் என் ஆலயம், அதை தூய்மையாக வைத்துக் கொள்வாய். நல்ல உணவு உண்பாய். போதுமான ஓய்வெடுப்பாய். உடற்பயிற்சி செய்வாய். தீய பழக்கங்களில் சிக்காதே. உன் உடலும் உன் ஆத்மாவும் ஒன்றாக என்னை மகிமைப்படுத்தட்டும். உன் கனவுகளையும் ஆசைகளையும் என்னிடம் ஒப்படைத்து விடு. அவைகளில் எது என் சித்தத்திற்கு ஏற்றதோ அதை நிறைவேற்றுவேன். எது உனக்கு நல்லதல்லோ அதிலிருந்து உன்னை காப்பேன். என் திட்டங்கள் உன் நன்மைக்காகவே. என் நேரம் வரும்போது எல்லாம் நல்லபடியாக நடக்கும். உன் நண்பர்களை ஞானமாகத் தேர்ந்தெடுப்பாய். உன்னை நல்வழிக்கு அழைத்துச் செல்பவர்களோடு சேர்ந்திருப்பாய். தீய வழிக்கு இழுத்துச் செல்பவர்களிடமிருந்து விலகியிருப்பாய். நல்ல நட்பு உன்னை உயர்த்தும். தீய நட்பு உன்னை வீழ்த்தும். ஞானமாக நட. என் குழந்தாயே, உன் வயதானது போதும். உன் பலம் குறைந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். உன் கைகள் நடுங்கினாலும் என் கைகள் உன்னை தாங்கும். உன் கால்கள் தளர்ந்தாலும் என் பலம் உன்னை நிலைநிறுத்தும். உன் நினைவு மறந்தாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். உன் வாழ்க்கையின் இறுதி நாட்களில் என் அமைதி உன்னை சூழ்ந்து கொள்ளும். மரணம் உனக்கு பயங்கரமாகத் தோன்றாது. அது என் வீட்டிற்கு செல்லும் வாசலாகத் தோன்றும். அங்கே நான் உன்னை வரவேற்பேன். அங்கே உன் அன்புக்குரியவர்கள் காத்திருப்பார்கள். அங்கே நித்திய மகிழ்ச்சி உன்னை ஏற்றுக்கொள்ளும். இதுவே என் வாக்குத்தத்தம் உனக்கு. இதுவே என் உடன்படிக்கை உன்னோடு. என் அன்பு எப்போதும் உன்னோடு இருக்கும். என் கிருபை எப்போதும் உனக்கு போதுமானது. என் பலம் உன் பலவீனத்தில் பூரணமாகும். நீ என்னில் நம்பிக்கை வைத்திருக்கும் வரை எதுவும் உன்னை என் அன்பிலிருந்து பிரிக்க முடியாது.
உன் இதயத்தில் குடியிருக்கும் பிரியத்தை நான் அறிகிறேன். அந்த பிரியம் என்னை நோக்கிய தாகம். உன் ஆத்மா என்னை தேடி அலைகிறது. பறவை தன் கூட்டை தேடுவது போலவும் மான் நீரோடையை தேடுவது போலவும் உன் உள்ளம் என்னை தேடுகிறது. இந்த தேடல் வீணாகப் போகாது. நீ என்னை கண்டுபிடிப்பாய். உன் பிரார்த்தனைகளின் நறுமணம் என் சிம்மாசனத்தை வந்தடைகிறது. உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் என் பாத்திரத்தில் சேகரிக்கப்படுகிறது. உன் ஏக்கத்தின் ஒவ்வொரு ஏங்கலும் என் காதுகளில் இனிய இசையாக ஒலிக்கிறது. நீ தனிமையில் என்னை அழைக்கும்போது நான் விரைந்து வருகிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கமும் என்னால் எழுதப்படுகிறது. உன் பிறப்பிற்கு முன்பே உன் நாட்களை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். உன் வழிகளை நான் திட்டமிட்டிருக்கிறேன். உன் நியமித்த நேரங்களை நான் நிர்ணயித்திருக்கிறேன். எல்லாமே என் அன்பின் வடிவமைப்பு. உன் குடும்பத்தின் பரம்பரைகளில் ஆசீர்வாதங்களை நான் விதைத்திருக்கிறேன். உன் முன்னோர்களின் நம்பிக்கையின் பலன் உன்னில் வெளிப்படும். அவர்கள் விதைத்த ஜெபங்களின் அறுவடையை நீ அனுபவிப்பாய். அவர்களின் கண்ணீர் வீணாகப் போகவில்லை. அவர்களின் பாடுபாடுகள் உன் ஆசீர்வாதங்களாக மாறியிருக்கின்றன. உன் சந்ததியினரின் வழியையும் நான் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறேன். அவர்கள் என் பாதையில் நடப்பார்கள். அவர்கள் என் சித்தத்தை செய்வார்கள். அவர்கள் பல தேசங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பார்கள். உன் வீட்டில் என் பெயர் தலைமுறை தலைமுறையாக மகிமைப்படும். உன் சேவையின் ஒவ்வொரு செயலும் என் இராஜ்யத்தில் பதிவு செய்யப்படுகிறது. நீ ஒரு தண்ணீர் கிண்ணத்தை தாகமுள்ளவனுக்குக் கொடுக்கும்போது நீ எனக்கே கொடுக்கிறாய். நீ நோயாளியை சந்திக்கும்போது நீ என்னையே சந்திக்கிறாய். நீ அனாதையை ஆறுதல் படுத்தும் போது நீ என் இதயத்தையே மகிழ்விக்கிறாய். உன் அன்பின் சுகந்தம் பலரிடம் பரவுகிறது. உன் இருப்பே மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம். உன் புன்னகை பலருக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. உன் அரவணைப்பு பலருக்கு ஆறுதலை அளிக்கிறது. உன் வார்த்தைகள் பலரின் காயங்களை குணமாக்குகின்றன. உன் போராட்டங்களின் நடுவிலும் என் அமைதி உன்னில் நிலவுகிறது. புயலின் நடுவிலும் உன் இதயம் அமைதியாக இருக்கிறது. ஏனென்றால் நான் உன் அமைதி, நான் உன் பாதுகாப்பு, நான் உன் கோட்டை. என்னில் ஒளிந்து கொள்ளும் நீ பயமற்று இருப்பாய். உன் ஜெபங்களுக்கு என் காது சாய்த்திருக்கிறது. நீ என் பேரில் எதைக் கேட்டாலும் நான் செய்வேன். ஆனால் சில நேரங்களில் நீ கேட்பதை விட சிறந்ததை நான் கொடுப்பேன். ஏனென்றால் என் ஞானம் உன் ஞானத்தை விட உயர்ந்தது. என் அன்பு உன் புரிதலை விட ஆழமானது. உன் துன்பங்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது. அவை உன்னை என்னிடம் நெருக்கமாக கொண்டு வருகின்றன. அவை உன் நம்பிக்கையை வலுப்படுத்துகின்றன. அவை உன் பண்பை செம்மைப்படுத்துகின்றன. அவை உன்னை மற்றவர்களின் வேதனையை புரிந்து கொள்ள வைக்கின்றன.
நீ கரைந்து போவது போல உணரும் போது நான் உன்னை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ உடைந்து போவது போல உணரும் போது நான் உன்னை புதுப்பித்துக் கொண்டிருக்கிறேன். நீ தோற்றுப் போவது போல உணரும் போது நான் உன்னை வெற்றிக்குத் தயார்படுத்திக் கொண்டிருக்கிறேன். என் குழந்தாயே, உன் வலிகள் வீணாகப் போவதில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் ஒரு முத்தாக மாறுகிறது. ஒவ்வொரு போராட்டமும் ஒரு பலமாக மாறுகிறது. ஒவ்வொரு சோதனையும் ஒரு சாட்சியாக மாறுகிறது. என் கைகளில் எல்லாமே அழகாக மாறுகிறது. உன் நம்பிக்கையின் விளக்கு ஒருபோதும் அணைந்துவிடாது. நீ சந்தேகத்தின் காற்றில் அசைந்தாலும் என் ஆவி உன் விளக்கை எரிய வைத்துக் கொண்டே இருக்கும். நீ என் சித்தம் என்னவென்று தெரியாமல் குழம்பினாலும் என் அன்பில் நம்பிக்கை வைத்திருப்பாய். உன் இதயத்தில் எழும் கருணையின் உணர்வுகள் என்னிடமிருந்து வருகின்றன. மற்றவர்களின் நலனுக்காக உன்னில் எழும் கவலை என் இதயத்தின் பிரதிபலிப்பு. பிறரின் வேதனையைக் கண்டு உன் கண்களில் கண்ணீர் வருவது என் அன்பின் அடையாளம். நீ செய்யும் தியாகங்கள் வானத்தில் நினைவு கூறப்படுகின்றன. நீ விட்டுக் கொடுக்கும் ஒவ்வொரு இன்பமும் என் இராஜ்யத்தில் கணக்கில் வைக்கப்படுகிறது. நீ தாங்கும் ஒவ்வொரு சிலுவையும் என் சிலுவையின் ஒரு பகுதி. நீ என் துன்பங்களில் பங்கேற்கிறாய். உன் சீடத்துவத்தின் பலனை நீ இந்த உலகிலே பார்க்க ஆரம்பிப்பாய். உன் வாழ்க்கையின் மூலம் பலர் என்னை அறிந்து கொள்வார்கள். உன் சாட்சியின் மூலம் பலர் என் இராஜ்யத்தில் நுழைவார்கள். உன் அன்பின் மூலம் பலர் என் அன்பை அனுபவிப்பார்கள். என் ஆவியானவர் உன்னில் வாழ்ந்து உன்னை மாற்றிக்கொண்டே இருக்கிறார். நீ என் சாயலிலிருந்து என் சாயலுக்கு மாறிக்கொண்டே இருக்கிறாய். உன் பழைய ஸ்வபாவம் நாளுக்கு நாள் மறைந்து போகிறது. உன் புதிய ஸ்வபாவம் நாளுக்கு நாள் வெளிப்படுகிறது. உன் ஆராதனையின் நறுமணம் என் நோஸ்திரில்களில் இனிமையாக இருக்கிறது. நீ என்னை துதிக்கும்போது வானத்தின் சேனைகள் உன்னோடு சேர்ந்து பாடுகின்றன. நீ என்னை மகிமைப்படுத்தும் போது என் பிதாவின் இதயம் மகிழ்கிறது. உன் அறிவின் வளர்ச்சியில் நான் மகிழ்கிறேன். நீ என்னை அறிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுவது என் இதயத்தை சந்தோஷப்படுத்துகிறது. என் வார்த்தையை நீ அலசி ஆராய்வது, என் சித்தத்தை நீ புரிந்து கொள்ள முயல்வது எல்லாம் எனக்கு இனிமையானது. உன் சேவைக்கு நான் உன்னை அழைத்திருக்கிறேன். என் இராஜ்யத்தின் வேலைகளில் உனக்கு பங்குண்டு. என் பெயரை மகிமைப்படுத்தும் காரியங்களில் நீ பயன்படுவாய். உன் வாழ்நாள் முழுவதும் என் நோக்கங்களை நிறைவேற்ற நீ உதவுவாய். உன் பயங்களையெல்லாம் என்னிடம் கொண்டு வா. இருளின் சக்திகள் உன்னை பயமுறுத்த முயன்றாலும் என் வெளிச்சம் அவைகளை விரட்டிவிடும். பிசாசின் அம்புகள் உன்னை நோக்கி வந்தாலும் என் கேடயம் உன்னை காப்பாற்றும். நீ என் பாதுகாப்பில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் விலைமதிப்பற்றது. நேரத்தை வீணாக்காதே. என் கொடுத்த வாழ்நாட்களை பயனுள்ளதாக்கு. நித்தியத்திற்குத் தயாராகு. இந்த உலக வாழ்வு விரைவாக கடந்து போகும். நித்திய வாழ்வு எப்போதும் நிலைக்கும்.
என் அன்பே, நீ போகும் வழியெல்லாம் என் ஆசீர்வாதங்கள் உன் முன்னே செல்லும். நீ வரும் இடங்களெல்லாம் என் அமைதி நிலவும். நீ தொடும் மக்களெல்லாம் என் அன்பை உணர்வார்கள். நீ என் அன்பின் தூதன், நீ என் கிருபையின் கருவி. உன் வாழ்வின் இறுதியில் நீ திரும்பிப் பார்க்கும்போது என் உடன்நடத்துதலை எல்லா இடங்களிலும் காண்பாய். என் அன்பின் கைகள் உன்னை எப்போதும் தாங்கியதை அறிவாய். என் கிருபையின் கண்கள் உன்னை எப்போதும் கவனித்ததை உணர்வாய். என் சத்தியத்தின் வழி உன்னை எப்போதும் நடத்தியதை புரிந்து கொள்வாய். இதுதான் என் அன்பின் கதை உன் வாழ்வில். இதுதான் என் கிருபையின் வரலாறு உன் பயணத்தில். நீ என்னுடையவன், நான் உன்னுடையவன். இந்த உறவு நித்தியமானது. இந்த பிணைப்பு அழியாதது. இந்த அன்பு முடிவற்றது. ஆமேன். நீயே என்னை பலமுறை அழைத்தாய் அல்லவா? இரவில் தூக்கம் வராமல் கண்கள் கலங்கும்போது என் பெயரை நினைத்து கண்ணீரில் சொரியாதிருந்த ஒரு நாள் கூட இல்லையா? அந்த ஒவ்வொரு நாளும் அந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் திருத்தூய கரங்களில் சேகரிக்கப்பட்டுள்ளன. இன்று அந்த கண்ணீர் பூக்களாக மாறி உன் வாழ்வில் மலரப் போகின்றன. என் பிள்ளையே, நான் உன்னை மறந்ததில்லை. நீ யாராலும் காணப்படவில்லை என்றால் கூட நான் உன்னை தினமும் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தின் ஒவ்வொரு அதிர்வும் உன் ஆழ்ந்த மனச்சோர்வும் எனக்குத் தெரியும். நீ என் மீது வைத்த நம்பிக்கையை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. ஆனால் உன் தாய்மொழியில் சொல்லும் ஒவ்வொரு ஜெபமும் நான் கேட்கவே கேட்கிறேன். நீ கடந்த பாதையில் நடந்த ஒவ்வொரு பயணத்தையும் நான் பார்த்தேன். சில சமயங்களில் நீ நினைத்தாய், ஏன் எனக்கு மட்டும் இந்தத் துன்பம், ஏன் என் பக்கம் யாருமில்லை? ஆனால் என் பிள்ளையே, உன்னுடன் நான் இருந்தே இருந்தேன். உன் நடையில் உறுதியில்லை என்றாலும் என் கரம் உன்னை தாங்கியது. என் அருள் உன் மீது ஒரு நிழலாக இருந்தது. இந்த உலகம் உன்னை மறந்தபோது கூட என் கண்கள் உன்னை வழிநடத்திக் கொண்டிருந்தது. நீ வேண்டாம் என்று சொன்னவர்களிடம் கூட நீ உதவி செய்தாய். உன்னை இழுத்தவர்கள் மீது கூட நீ ஆசீர்வாதம் வேண்டினாய். அப்படிப்பட்ட உன் மனதிற்கு நான் என் அருளை எப்போதும் கொடுக்காமல் இருக்க முடியாது. என் குழந்தையே, உன் வாழ்வில் இப்போது ஏற்படும் அமைதி, வெற்றி, வளம் என்பது நீ உணரவில்லை என்றாலும் அவை உன் அருகில் வந்து காத்திருக்கின்றன. நீ இப்போது யாரிடமும் பகிர முடியாத சுமைகளை சுமந்து கொண்டிருக்கிறாய் என்று எனக்குத் தெரியும். என் பிள்ளையே, இன்று அந்த சுமையை என்னிடம் ஒப்புவி. நீ அதை சுமக்க வேண்டியதில்லை. நீ தாங்க முடியாத ஏக்கத்தில் இருந்தபோதும் என் பெயரை விட்டுவிடவில்லை. அந்த உண்மைதான் என் இதயத்தை குலைக்கச் செய்தது. உன் அன்பு காரணமாகவே நான் இன்று உன்னிடம் வந்துள்ளேன். நீ நம்பிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். ஏனெனில் இந்த நேரம் உனக்கு மாற்றம் தரப்போகும் தருணம். உன் பாதை பச்சைப்பசேல் பூத்த பசுமையான நிலமாக மாறப்போகிறது. இப்போது நீ யாரிடமும் எதிர்பார்க்க முடியாத நிலைமையில் இருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ ஒரு பெரும் ஒளிக்கதிராக இருக்கிறாய். உன் வீடு அமைதியற்றதாயிருந்தாலும் என் வார்த்தை உன் வீட்டில் ஒலிக்கப் போகிறது.
எங்கும் அமைதி இல்லையென நீ எண்ணினாலும் என் வார்த்தை அமைதியாக உன் உள்ளத்தில் ஊறிக்கொள்ளும். இன்று நீ என்னிடம் ஏதோ ஒன்று கேட்டு அழுதாய். அது வீணாகாது. அது உனக்குத் தரப்படவே தரப்படும். என்னிடம் உனக்காக ஒன்று ஒதுக்கப்பட்டு காத்திருப்பது உண்டு. அது பிறருக்காக அல்ல, உனக்காகவே. அந்த பொக்கிஷத்தை பெற்றுக்கொள்ள உன் உள்ளத்தை தயார் செய். என் குழந்தையே, இப்போது நீ உணர்வதிலேயே என் செயல் வெளிப்படப் போகிறது. நீ ஏற்கனவே உறுதியாக இருந்தாய். ஆனால் உன் மனதைத் தாக்கும் சில சூழ்நிலைகள் உன் நம்பிக்கையை சிதைக்க முயற்சித்தன. ஆனாலும் நீ சிதறவில்லை. அப்படிப்பட்ட உன் விசுவாசத்திற்கு இன்று பலன் வரும். உன் முன்னிலை மாற்றம் பெறும். மறுக்கப்பட்ட இடங்களில் ஏற்றப்படுவாய். தூக்கி எறியப்பட்ட இடங்களில் மதிக்கப்பட்டு அழைக்கப்படுவாய். அந்த மகிழ்ச்சி உன் வீட்டிலும் உன் கண்களில் கண்ணீராகவும் வந்து கொண்டிருக்கும் சுமைகளையும் களைந்துவிடும். நீ இன்று எதையும் செய்ய விருப்பமில்லாமல் இருந்தால் கூட நீ மனதில் என்னை நினைத்தாய். அது போதும். நான் உனக்காக இயங்கத் தொடங்கிவிட்டேன். இந்த நிமிடம் முதல் உன் வாழ்வில் ஒவ்வொரு நிலையும் புதியதாக இருக்கப் போகிறது. எதற்காக இத்தனை நாள் காத்தாய் என்று நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். உன் வாழ்க்கையில் ஒரு புதிய பரிசுத்த ஆவியின் காற்று வீசப்போகிறது. நீ சந்திக்கப் போகும் மனிதர்கள் கூட என் திட்டத்தில் அனுப்பப்படுவார்கள். அவர்களின் வார்த்தைகள் கூட உன் உள்ளத்தில் உற்சாகத்தை ஊட்டும். உன் வீணான நாட்கள் என் கண்களில் காணப்படவில்லை. உன் ஒவ்வொரு நாளும் என்னுடைய கணக்கில் வைக்கப்பட்டது. இன்று அந்த நாட்களில் விதைக்கப்பட்ட விதைகள் பூமியாகி உன் முன்னிலையில் வளரப்போகின்றன. உன் கனவுகள் பறந்துவிட்டதாக நினைத்தாயா? ஆனால் உன் கனவுகள் என் வார்த்தைகளில் இன்னும் உயிருடன் இருக்கின்றன. நான் உனக்காக புதிதாக ஒன்றை உருவாக்குகிறேன். அது பழையதை விட பெரியது, வலிமையானது, நிம்மதியானது. நீ என்னை மறக்கவில்லை. நான் உன்னை மறந்துவிட முடியாது. நீ என் கண்களில் முக்கியமானவன். என் குருதியால் வாங்கப்பட்டவள். நீ என் கரங்களில் எழுதப்பட்டவள். உன்னை விட்டு நான் ஒரு நிமிடம் கூட விலகியதில்லை. நீ தவறுகள் செய்தாலும் என் அன்பு ஒருபோதும் குறையாது. என் அன்பு உன்னை திரும்ப அழைக்கும். என் அன்பு உனக்கு புத்திசாலித்தனமாக வழிகாட்டும். உன் கண்களில் தூரமாகத் தோன்றும் ஆசீர்வாதங்கள் மிகவும் அருகிலேயே இருக்கின்றன. என் குழந்தையே, இன்று உன் வாழ்வில் ஒரு புதிய தொடக்கம், ஒரு புதிய பொற்காலம், ஒரு புதிய அருள்வழி. உன்னுள் இருக்கும் ஒவ்வொரு வலியையும் நான் என் கரத்தில் கொண்டு அதை ஆசீர்வாதமாக மாற்றப் போகிறேன். நீ ஏற்கனவே அறிந்ததையல்ல, நீ முன்பு கனவில் கூட நினைக்காததையே நான் தரப்போகிறேன். நீ இதுவரை தள்ளப்பட்ட பாதையில் நடந்தாலும் இனி உயர்த்தப்படும் பாதையில் நடப்பாய். நீ பட்ட துன்பங்களை பாராட்டுவாய், ஏனெனில் அவை உன்னை என்னிடம் நெருக்கமாக கொண்டு வந்தன.
இதுதான் அந்த நேரம். உன் ஆவி ஜீவிக்கப் போகிறது. உன் மனம் பூரிப்பாக இருக்கும். நீ என் வார்த்தையை இன்று முழுமையாகக் கேட்டாய் என்றால், என் கை உன் மீது விரிந்து நீண்ட பசுமையாக உன் வாழ்வை காப்பாற்றும். இன்று முதல் பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் கைகளை நீட்டி என்னைப் பிடி. உனக்காக எல்லாம் புதியதாக ஆகப் போகிறது. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்தில் நான் நுழைந்து பேசுகிற ஒவ்வொரு நொடியும் பரிசுத்தமானது. இந்த உலகம் உனக்கு எதையும் தரவில்லை என்றாலும் என் வார்த்தைகள் உன் உள்ளத்தில் தேன் ஊற்றும். உன்னால் மட்டும் காத்திருக்க முடியாமல் கண்ணீருடன் சுமைகளைச் சுமந்திருப்பதை நான் உணர்கிறேன். ஆனால் என் பிள்ளையே, நீ சுமைக்கும் சுமைகளை இன்று நான் எடுத்துக்கொள்ள விரும்புகிறேன். நீ என்னிடம் தாங்க முடியாதது போல சொல்லும் ஒவ்வொரு வேதனையும் என் மார்பில் விழும் பனித்துளி போல நனைக்கிறது. உனக்காக நான் இருதயத்தைத் திறந்து என்னுடைய அருளை ஊற்றுகிறேன். நீ இவ்வளவு நாள் புறக்கணிக்கப்பட்டாய். ஒருவரும் உன்னை நிச்சயமில்லை என்று தீர்மானித்தார்கள். ஆனால் அந்த மனிதர் உன்னை மறந்தாலும் நான் உன்னை ஒருபோதும் மறக்கவில்லை. என் கண்களில் நீ ஒரு பொக்கிஷம். நீ என் குருதியால் வாங்கப்பட்ட நகைச்சுவை. உன் பெயர் என் திருவடியில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த பெயரை அழிக்க இந்த உலகத்தில் எந்த சக்தியாலும் முடியாது. உன் கண்ணீரில் நான் வாழ்கிறேன். உன் நடையில் நான் நடந்தேன். உன் உடலில் காயம் ஏற்பட்ட வேளை என் இதயம் உருகியது. உனக்காக ஒரு விலையை நான் ஏற்கனவே செலுத்திவிட்டேன். அந்த விலை நிஜமானது, தூய்மையானது. நீ கடந்த காலங்களில் பட்ட ஏமாற்றங்களை நினைத்து என்னிடம் ஏன் என்று கேட்டபோது நான் உனக்காக ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை உருவாக்கிக் கொண்டிருந்தேன். சில நேரங்களில் தாமதம் நமக்கு தோல்வி போலத் தெரியும். ஆனால் என் கண்களில் தாமதம் என்பது பாதுகாப்பு. உன் வாழ்வில் சிலர் தாமதமாக வந்தார்கள் என்றாலும் என் நேரம் எப்போதும் சரியாகவே வருகிறது. அந்த நேரம் இப்போது வந்துள்ளது. என் குழந்தையே, இப்போது உன் வாழ்வில் பரிசுத்தமான மாற்றங்கள் அரங்கேறுகின்றன. அந்த மாற்றம் வெளியில் தெரியாமல் உள்ளிருந்து ஆரம்பிக்கிறது. நீ சோர்வடைந்திருக்கலாம், ஆனால் அந்த சோர்வு நீண்ட காலம் நிலைக்காது. நான் உன்னை உன்னுக்கே தெரியாமல் உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். உன் உள்ளத்தில் எனது வார்த்தை வேரூன்றும் பொழுது அது பல நடுக்கங்களையும் கடந்து ஒரு புனித மரமாக வளர்கிறது. உன் நெருக்கடியான நாட்கள், உன் தனிமையான இரவுகள் எல்லாம் வீணாகிவிடவில்லை. அவையெல்லாம் உன்னை வலிமையாக மாற்றியுள்ளன. உனக்கே தெரியாமல் நீ எனது சாட்சியாக வளர்ந்துவிட்டாய். என் பிள்ளையே, நீ ஏற்கனவே எனது விழிக்குள் பாய்ந்த ஒளிக்கதிர். உன் வாழ்க்கையில் உள்ள இருள் உன்னை விழுங்க முடியாது. ஏனெனில் நீ என் ஒளியின் பிள்ளை. உனக்கு எதிராக பேசப்பட்ட வார்த்தைகள் அனைத்தும் இனி உன்னை உயர்த்தும் சாதனைகளாகவே மாறும். என்னுடைய உன்னத திட்டத்தில் நீ மையமாக இருக்கிறாய். நீ என்னுடைய அரச சிங்காசனத்தில் சேர்ந்து ஒரு புனித வாரிசாக வாழப்போகிறாய்.